மேற்கு வங்காளம் மக்களவை தொகுதிகள். மேற்கு வங்காளம் 42 மக்களவை தொகுதிகள் உள்ளன. 1. கூச்பெஹார் தனித்தொகுதி. 2. அலிபூர்டுவார்ஸ் தனித்தொகுதி. 3. ஜல்பைகுரி தனித்தொகுதி. 4. டார்ஜிலிங். 5. ராய்கஞ்ச். 6. பலூர்காட். 7. மல்தஹா உத்தர். 8. மல்தஹா தக்சின். 9. ஜாங்கிபூர். 10. பஹரம்பூர். 11. முர்ஷிதாபாத். 12. கிருஷ்ணாநகர். 13. ரணாகாட் தனித்தொகுதி. 14. பங்கான் தனித்தொகுதி. 15. பராக்பூர். 16. டம் டம். 17. பராசத். 18. பாசிர்ஹத். 19. ஜெய்நகர் தனித்தொகுதி. 20. மதுராபூர் தனித்தொகுதி. 21. டைமண்ட் ஹார்பர். 22. ஜாதவ்பூர். 23. கொல்கத்தா தக்சின். 24. கொல்கத்தா உத்தரா. 25. ஹவுரா. 26. உலுபெரியா. 27. ஸ்ரீராம்பூர். 28. ஹூக்ளி. 29. ஆரம்பாக் தனித்தொகுதி. 30. தம்லுக். 31. காந்தி. 32. கட்டல். 33. ஜார்கிராம் தனித்தொகுதி. 34. மேதினிபூர். 35. புருலியா. 36. பாங்குரா. 37. பிஷ்ணுபூர் தனித்தொகுதி. 38. பர்தமான் புர்பா தனித்தொகுதி. 39. பர்தமான் துர்காபூர். 40. அசன்சோல். 41. போல்பூர் தனித்தொகுதி. 42. பிர்பூம்.